Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களோட ஏஞ்சல் Hebcyba. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் I am so happy. என்ன எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் கிறிஸ்மஸ்னால ரொம்ப ஜாலியாக கிறிஸ்மஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களோட நண்பர்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருப்பீங்க, கிஃப்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, புது புது ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு இருப்பீங்க, கேக் வெட்டிட்டு இருப்பீங்க. இன்னும் கிறிஸ்மஸ் அப்படின்னாவே ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை எப்போ எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எருசலேமில் ஒரு பண்டிகை கொண்டாடப்பட்டுச்சு. அந்த பண்டிகை தான் பஸ்கா பண்டிகை. பண்டிகையில ஏசப்பாவும் ஏசப்பாவுடைய தாயாகிய மரியாள், ஏசப்பாவுடைய வளர்ப்பு தகப்பனாகிய யோசேப்பு எல்லாரும் அந்த பண்டிகைக்கு போயிருந்தாங்க. ஏசப்பாவுக்கு சுமார் ஒரு 12 வயசு இருக்கா. பண்டிகையெல்லாம் முடிச்சுட்டு வீடு திரும்பி போயிட்டு இருந்தான். இப்போ நம்ம எப்படி கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுறோமோ அதே மாதிரி எருசலேம்லையும் பஸ்கா பண்டிகையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு பஸ்கா பண்டிகையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு நாள் பிரயாணத்தை கடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே ஞாபகம் வருது, இயேசுவை நம்ம எருசலேம்லயே மறந்துட்டோம் அப்படின்ட்டு. ஏசப்பாவை மறந்து போய் தேடி போனாங்க. தேடிட்டு ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாங்க. திருப்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. இந்த பண்டிகை நாட்கள்ல அந்த சம்பவத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த பண்டிகை நாட்கள்ல கேக் கொடுக்க மறக்கல, ஃப்ரெண்ட்ஸுக்கு விஷ் பண்ண மறக்கல, ஸ்டேட்டஸ்ல கிறிஸ்மஸ்னு போட மறக்கல, ஸ்டார் கட்ட மறக்கல, நல்லா ட்ரெஸ் போட்டு நம்ம ட்ரெஸ் போட்டு செலிப்ரேட் பண்றதை மறக்கல. ஆனா இந்த பண்டிகையில கிறிஸ்து பிறந்ததான நோக்கத்தை மறந்துட்டோமே. என்ன கிறிஸ்து பிறந்ததான நோக்கத்தை மறந்துட்டோம்? கிறிஸ்து எதற்காக பிறந்தாரு? கிறிஸ்து எதுக்காக பிறந்தாரு அப்படின்னா பாவிகளை ரட்சிக்க, அதாவது நம்மளை ரட்சிக்கிறதுக்காக இந்த உலகத்திற்கு வந்தாரு. அதுதான் கிறிஸ்துவுடைய நோக்கமா இருந்துச்சு. இந்த கிறிஸ்மஸ் நாட்கள்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்ல ஃபேமிலி ரிலேஷன்ஸ் யாராவது ஒருத்தட்டியாவது கிறிஸ்து பிறந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம சொல்லணும். யாராவது ஒரு நபர்கிட்ட போய் கிறிஸ்து உனக்காக பிறந்தாரு, உன்னுடைய பாவங்களை ரட்சிக்கிறதுக்காக பிறந்தாரு, உன்னை பரிசுத்தவானாக்கி நீதிமான் ஆக்குறதுக்காக பிறந்தாரு அப்படின்னு சொல்லணும். யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லுவோமா? Okay, bye, God bless you. கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது Angel Hebcyba. Take care, bye.
Yeah.